வேலும் மயிலும் துணைங்க. அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் ஜோதிட கடவுள் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பற்றி நான் பார்க்க இருக்கிறது ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எத்தனை ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் என்றால் ஓம் முருகா ஓம் சரவணபவா என்று பதிவிடுங்கள். முருகனை அருள் எப்போதும் உங்களுக்கு கேட்டணும். ஓகேங்களா? வாங்க வீடியோ போய் பார்ப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ கடைசி ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. இதில் இதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு மட்டும் இந்த வீடியோ பதிவில் நம்ம வீடியோ பார்க்க இருக்கிறோம். தனியாக நட்சத்திர சார்ந்து ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்கின்றன. மிகுந்த எதிர்பார்ப்புடன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கப் போகிறதுங்க. கல்வி, உத்தியோகம், தொழில் உள்ளிட்ட பலவற்றுக்காக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த புத்தாண்டில் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு மட்டும் நம்ம பலன்களும் அதன் பிறகு நட்சத்திர சார்ந்து தனியாக பலன்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பன்னிரெண்டு வீடுகளில் முதலாவது வீடு மேஷ ராசிக்கு. அதாவது காலபுருஷ தத்துவ முதல் வீடாகவும் செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷ ராசினருக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். கிரகங்களை துல்லியமாக கணிப்பிட்டு இந்த வீடியோ பதிவாக உங்களுக்கு பதிவு கொள்ளுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே பார்க்குற அனைவரும் அதாவது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதுமா இருக்குது. கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்படி இருக்க போகிறது, எந்தெந்த விஷயம்லாம் நீங்கள் எதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எதற்கெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் வர போகிறாங்க எல்லாம் தனித்தனியாக பார்க்க இருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் சனியுடைய பெயர்ச்சியும் அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இது இந்த வருஷம் நடக்க நடைபெறுகின்றது. இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு இதை கடைசியாக பார்க்க இருக்கிறோம். இந்த சனி பகவானும் குரு பகவான் வீட்டில் உள்ளார். சனி பகவான் குரு பகவான் வீட்டில் உள்ளார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியில் சனி செவ்வாய் வீட்டுக்கு செல்ல இருக்கிறாருங்க. இதுதான் கிரகனுடைய சஞ்சாரம் என்பது. அப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்தவரைக்கும் பார்க்கும்பொழுது அதாவது மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்பட இருக்குதுங்க. விவசாயத்திலும் பெரிய முன்னேற்றம் காணப்படுறீங்க. தங்கம் விலை உயர்வு அதிகமாக இருக்க போகுதுங்க. நிலநடுக்கம், மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் இருக்க போகுது நம்ம இந்த வருஷம். இந்த புதிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேஷராசி என்பவர்கள் பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பலனை பொறுத்தவரையில் பொதுவாக அதாவது குஜராத், மும்பை நகரங்களில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துருங்க, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக நாம் எதிர்பார்க்கிறோம். இமயமலை சுற்று வட்டார பகுதியில் சேதம் அதிகமாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் பாதிப்பு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. உலகளவில் இலங்கை மீண்டும் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த இந்த ஆண்டு எதிர்பார்க்கிறோம். வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களுக்கு பல பகுதியில் பாதிப்பு இருக்க போகுதுங்க. பெரிய நோய்கள் பரவும், தலைவர்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்கிறோம். தீவிரனுடைய தாக்கம் அதிகமாக காணப்படும். நடிகர்கள், விளையாட்டுத்துறை பிரபலங்கள் உடல் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஊடகம், ஐடி, உணவு, விவசாயம் விவசாயம் உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும் புதிய தொழில் தொடங்க போறாங்க. தொடங்குவதற்கு இந்த துறைகள் சார்ந்த திட்டமிட்டுக் கொள்ளவும் இந்த மாதம். இப்போ மேஷராசியை பொறுத்த இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போய் பார்க்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரபாக்கியம் கொண்ட விஷயங்கள், அற்புதமாக அதாவது இந்த அற்புதமான முன்னேற்றம் ஏற்படுதுங்க. இதில் தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், படிப்பெல்லாம் எந்த விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்களோ அவை நீங்க இருக்குதுங்க. சுப விரய பிராப்தம் உண்டாக இருக்குதுங்க. வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, வீடு புதிப்பது, இன்டீரியர் டெக்கரேஷன் செய்வது போன்ற யோகம்லாம் இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. அதான் கெட்டவன் கெட்டிடையில் கிட்டியிடம் ராஜயோகங்கிறாங்க. அந்த ராஜயோகத்தால் வரக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின வார்த்தைகளை தெரிவித்துக் கொண்டு மேஷராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இருக்க போகிறது.
அலுவலகத்தை மாற்றுவது, கூடுதல் டிகிரி படிப்பு படிக்கும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. வேற்றுமொழி பேசும் நபர்களால் ஆதாயம் உண்டாக இருக்குதுங்க. ராகு உங்களுக்கு நன்றாக உதவிகளை செய்ய போறாங்க. பதினோராம் இடத்தில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாக இருக்குதுங்க. லாட்டரியில் பணம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. பூர்வீகத்தில் இருக்கும் சொத்து பிரச்சனைகள் திடீர் தீரும். எதிரிகள் விலக போறாங்க. வழக்குகளில் ஜெயிக்கும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. எதிரிகள் சரணடைய போறாங்க. இதுதான் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடம் ராஜயோகம் சொல்லக்கூடியது. சொத்து எப்படி இருக்க போகிறது? அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாக இருக்குதுங்க. ஜூன் மாதத்திற்குள் சுப காரியமெல்லாம் நடக்க இருக்குதுங்க. குடும்பத்துடன் யாத்திரை தொழில்துறை பயணங்கள் எல்லாம் செல்லும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பவர்கள் மீண்டும் குடும்பத்தில் இணைந்து சந்தோஷமாக இருக்க போறாங்க. நீண்ட நாட்களாக சிந்திருக்க வேண்டும் என்ற ஆசையும் உங்களுக்கு நிறைவேறுக்குதுங்க. அப்ப அதாவது பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன கசங்கள் மன கசப்புகள்லாம் விலக இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த பாதிப்புகள்லாம் நீங்க இருக்குதுங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் அந்யோன்யம் ஏற்பட இருக்குதுங்க. அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது நாற்பத்தொன்பது எழுபத்தஞ்சாவது பாடல்களை படிக்க படிக்க பெரிய பலம் ஏற்பட இருக்குதுங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெற இருக்குதுங்க. இந்த மாற்றமும் ஏற்றமும் மாற்றமும் முன்னேற்றமும் முடிம்பது வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு தொழில் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் உண்டாக இருக்குதுங்க. தனிப்பட்ட தொழிலை தொடங்க யோகமும் உண்டாக இருக்குதுங்க. மீடியாவில் நல்ல பெயர் வாங்குவதற்கான ஒரு சூழலும் உருவாக இருக்குதுங்க. யூடியூப் ஆரம்பிக்கும் போ யோகம் உங்களுக்கு உள்ளதுங்க. விருதுகள் வாங்க போறீங்க. தேர்தல் வேலைகளில் பங்காற்ற போறீங்க. தேர்தலில் சில அதி அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வெற்றியாக வெற்றிகரமாக இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மேஷராசி என்பதற்கு இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் திருமண யோகங்கள் நீண்ட நாட்களாக திருமணத்தை காத்து கொண்டிருந்த காலகட்டம் திருமண அமையத்திற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குங்க. புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருந்த காலகட்டம் வெகு நாட்களாக வெறு வருஷங்களாக குரு அதாவது புத்திர புத்திர பாக்கியம் இல்லை என்று இயங்கி வரும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி கேட்பதான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அதுக்கெல்லாம் ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. ஏனென்றால் உங்களுக்கு இந்த வகையில் எல்லா வகையிலும் யோகமான காலகட்டம். விவசாயம் போன்ற படைபெறுகிற இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு விவசாயத்தில் மகசூல் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இதற்கெல்லாம் ஏற்ற காலமாக இருக்குது இந்த காலகட்டம். அப்போ உங்களுக்கு சனியுடைய பார்வை சரிங்களா வெற்றி வழங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி பயிற்சி எப்பொழுது, ராகு கேது பயிற்சி எப்பொழுது, குரு பயிற்சி எப்பொழுது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது, ஆங்கில புத்தாண்டுடைய பலன்கள் என்ன, இந்த பகவான் சனி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார், விவசாய சார்ந்திருப்பவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும், அரசியல்வாதி உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும், தொழில் துறைங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. தொழிலில் முன்னேற்றம் அடைய போறீங்க. இதற்கெல்லாம் ஏற்ற காலகட்டமாக இருக்குங்க. புதிதாக தொழில் தொடங்கும் என்ன இருப்போம் இந்த காலகட்டம் தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பு அலையும் போதுங்க. தை மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக தொழில் தொடங்கியே ஆக வேண்டும் என்று இயங்கு இயங்கக்கூடிய மேஷராசி என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்கெல்லாம் ஏற்ற காரணமாக இருக்குதுங்க. அந்த காலகட்டம் அதெல்லாம் எந்த விதம் குறையும் இல்லைங்க. அப்போ இந்த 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 ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று, அதாவது சுபஸ்ரீ நிகழும் விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை திரியோதிசி திதியில ரோகு நட்சத்திரம் ரிஷப ராசியில, அதாவது நந்தியம் பெருமானுக்கு உகந்த பிரதோஷ நாளில் ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. சந்திரன் உச்சம் பெறும் இந்த குரு பகவான் குருவுடைய பார்வை புதன் பரிவர்த்தனை யோகத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க. குரு மங்கள யோகம் உண்டாகும். புத சுக்கிர யோகத்தான் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. ராஜகிரகமான சூரியனுக்குரிய எண் ஒன்று, அதாவது ஆதிக்க ஆதிக்கத்தில் இட்டு பெற இருக்கிறார்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம். இப்போ இப்போ புத்தாண்டு உங்களுக்கு நல்ல ஒரு அர்த்தமாக இருக்கும் போதுங்க. வரக்கூடிய சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை மணி ஏழு மணி ஐம்பத்தாறு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முதல் ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மீனத்தில் சனி செவ்வாய் சஞ்சாரம் சேர்க்கை இருக்குதுங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மீனத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறார். அந்த காலகட்டம் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப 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 சிறப்பாகுங்க. இந்த மங்கள யோகம், அதாவது குரு மங்கள யோகம் நல்லாக இருக்குது. குரு மங்கள யோகம் தான் திருமணம் நிச்சயம் ஆக ஆகக்கூடிய மாதமாக எதிர்பார்க்கிறோம். ராகு கேது பயிற்சி என்பது இந்த வருஷம் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி ஒன்பது ஐந்து ஒன்பது நிமிஷத்துக்கு உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ராகு பகவான், மகர ராசிக்கு ஆயுள் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கேது பகவான் கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த ராகு பகவான் பயிற்சி உங்களுக்கு இப்போ யாருக்கு யோகம் அப்படிங்கிறது பார்க்க இருக்கிறோம். இந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ஆறு ரெண்டாயிரம் அதாவது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை பகல் மணி பதினோரு மணி எட்டு நிமிஷத்துக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு உச்ச வீடாகும். குரு பார்வை குரு பார்வை பதியும் ராசிகள் விருச்சிகம், மகரம், மீனம் நல்லா இருக்க போந்த காலகட்டம் உங்களுக்கு. இரு இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று செவ்வாய்க்கிழமை மாலை மணி நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு குரு பகவான் சிம்மராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சிம்மத்தில் குரு வக்கிரநிலை அடைய இருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு பயிற்சியுடைய மாற்றங்கள். இதன் மூலம் உங்களுக்கு நல்ல மா மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் உயர்வையும் கண்டிக்க போறீங்க. இதனால் வரைக்கும் எண்ணியது எண்ணியவாறு நடக்காமல் போயிருக்கலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது கைகூடி வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அவர் புத்தாண்டு தினத்தில் கிரகனுடைய மாற்றங்கள் அது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்ற வருஷமாக இருக்குது. அதான் கெட்டவன் கெட்டியடியில் கெட்டியட ராஜங்கிறான். ஏற்கனவே நம்ம எந்த விஷயமும் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்காமல் வந்துக்கூடிய மாதமாக நம்ம வருஷமாக பார்த்துருப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு குறித்து வச்சிங்க, நம்ம தாங்க நம்ம தான் ஹீரோ விளாட போகிறோம். உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குதுங்க.
ராஜாதி ராஜாக உங்களுக்கு இந்த குரு பகவான் குரு மங்கள யோகத்தை உண்டாக்கி குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் அடி ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வீட்டில் கலகலப்பான சூழல் உண்டாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத உங்களுக்கு மாற்றங்கள் வாழ்வில் மாற்றங்களை தர வருகிறார். இந்த நேயர்களை, மேஷராசி அன்பர்கள், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தெரிந்து கொள்ளவா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் தெரிவிங்க. ஓகேங்களா? இதனால் வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.